தளபதி ஒரு அதிரடியான முடிவு எடுத்திருக்காராம். சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தளபதி அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியில இருந்து எக்கச்சக்கமான பிரச்சனைகளை அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த ஆளும் கட்சி தளபதிக்கு கொடுத்திருக்காங்க. இப்போ சொல்லவே தேவையில்ல, தளபதி அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டாரு. இப்போ ஆளும் கட்சியா இருக்க திமுக தளபதிக்கும் தமிழக வெற்றி கழகத்தினருக்கும் எவ்வளவு குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். தளபதியே பாத்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சி மேடையில சொல்லிட்டாரு, மாநாட்டுல இருந்து இப்ப நடந்துகிட்டு இருக்க நிகழ்ச்சி வரைக்கும் இந்த ஆளும் கட்சி நிறைய பிரச்சனை கொடுக்கறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசினாரு. இப்படிப்பட்ட சூழல்ல தளபதி இப்போ ஒரு அதிரடியான முடிவெடுத்திருக்காராம். என்ன அப்படின்னா, நமக்கே இந்த ஆளும் கட்சி இவ்வளவு பிரச்சனைகள் கொடுக்கறாங்க அப்படின்னா தமிழ்நாடு முழுவதும் இருக்க நம்ம கட்சி நிர்வாகிகளுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் கொடுப்பாங்க அப்படின்ட்டு தளபதி ரொம்பவே ஃபீல் பண்ணாராம். அது மட்டும் இல்லாம இந்த ஆளும் கட்சியை இனிமேல் சும்மா விடக்கூடாது, அவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு நான் இறங்கி அடிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி தளபதி ஒரு பயங்கரமான முடிவெடுத்திருக்காராம். சோ தளபதி ஆளும் கட்சி ரொம்பவே சீண்டி பார்த்துட்டாங்க. இனிமேல் தளபதி யோசிக்காம அடிச்சு ஆட முடிவு பண்ணிட்டாரு. அவர் இப்போ வரைக்கும் அடிச்சு அடிக்க திமுக மிரண்டு போயிருக்கு. இனிமேல் வெறித்தனமா திமுகவை வச்சு செய்ய போறேன்னு வேற சொல்லிட்டாரு. உங்க நிலைமை என்ன ஆக போகுது அப்படின்ட்டு தெரியல. தமிழ்நாடு முழுவதும் தளபதி இறங்குறாரு. ஒவ்வொரு தொகுதியிலுமே 2-3 இடத்துல தளபதி பேச போறாராம். பெரிய சிட்டில மட்டும்தான் தளபதி வந்து பேசுவாரு அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா சின்ன சின்ன கிராமங்கள்ல கூட தளபதி போயிட்டு பேச போறாரு. அதுக்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. சோ மே மாசத்துக்கு அப்புறம் தமிழ்நாடு கடகடக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.